ஐயா மணி அவர்களுடைய நினைவேந்தல் மலர் வணக்கம் நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அன்பான வணக்கம். மணி அவர்கள் எங்களிடத்தில் அவ்வப்போது மனிதனுடைய வாழ்க்கையும் மறைந்த வரலாறுகளையும் நம்மிடத்தில் பதிவு செய்வது உண்டு. அவர் சொல்லுவார், மேல் உதடு ஆகாயமாகவும் கீழ் உதடு பூமியாகவும் இந்த நாக்கு உலகமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பார். ஆகவே அவர் ஒன்றும் மிகப்பெரிய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படித்தவர் அல்ல. அவர் சொல்வதுதான் உண்மை. இந்த நாக்கு தான் இந்த உலகத்தை ஆளுகிறது. நாக்கு இல்லாவிட்டால் எந்த உலகமும் இயங்காது. அது உண்மைதான். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரை நாம் இழந்திருக்கிறோம், குடும்பமும் இழந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நபரை நாம் அவருடைய புகழ் வணக்கம் செலுத்தி அவருடைய வரலாறுகளை, அவருடைய நினைவுகளை நாம் சொல்லுவதிலே அனைவருக்கும் கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. ஆக மணி அவர்கள் எனக்கு அக்கா வீட்டுக்காரர் மாத்திரமல்ல, ஒரு உறுதியான தோழர், உறுதியான தலைவர். என்றைக்கும் ஒருபோதும் என்னை மைத்துனர் என்றும் மச்சான் என்றும் அழைத்ததில்லை. வாங்க போகின்றோம், வாப்பா போப்பா என்றும் தான் அழைத்திருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட ஒரு மகானை இன்னைக்கு நாம் இழந்திருக்கிறோம். பல்வேறு இயக்கம் சார்ந்த போராட்டங்கள், கிராமத்தில் சார்ந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள், கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களோடு பங்கேற்பது, அவர்களோடு பழகுவது, பேசுவது எல்லாமே ஒரு மெல்லிய குரலில் நிதானமாக அன்பாக பேசக்கூடிய ஒரு நபர். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு குடும்பத்தில் மூத்த பெரியவர் இறந்துவிட்டால், அவர் ஒரு அரசு ஊழியராக இருந்தால் அந்த பணத்தை பெறுவதற்கும் பெற்ற பிறகும் அந்த பணத்தை பங்கு போட்டு எப்படி பிரிந்து கொள்ளலாம் என்று யோசிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு காலம் இது. நானும் ஒரு அரசு ஊழியராக பணியாற்றினால் கூட பல்வேறு பிரச்சனைகளை நேரடியாக சந்திப்பதற்கான, சரி செய்வதற்கான வாய்ப்புகளும் ஏராளமாக நேரடியாக சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த பாகுபாடு என் குடும்பத்தில் இதுவரைக்கும் இல்லை. என் பணம் உன் பணம் என்றெல்லாம் இல்லை. இப்போது கூட இந்த நிகழ்ச்சி, இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பல ஆயிரம் ரூபாய்கள் தேவைப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு நேரத்திலும் நான் மதன் அவர்களை அழைத்து இந்த பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றேன். நான் காசு கொடுக்கிறேன், வேணாம் என்கின்றார், அவரே செய்கிறார். அன்பு தம்பி ஆடலரசு அழைக்கின்றேன், இந்த வேலை நீ செய்ய வேண்டும், வாங்கி வர வேண்டும் என்று சொல்லுகிறேன். பணம் வேண்டாம், நானே செய்கிறேன் அவர் சொல்லுகிறார். அதன் பிறகு இன்றைக்கு வீட்டு மருமகளாக வர வந்திருக்க கூடிய அன்பு தம்பி
சங்கர்.
அவரை பற்றி நம்ம பேசுவதற்கு நெஞ்சு அடைக்குகிறது. சங்கர் அவர்களெல்லாம் மிக கொடுத்து வைத்த ஒரு மருமகனாக நாங்கள் கருதுகிறோம். இப்படிப்பட்ட குடும்பத்தை அவரும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவரும் ஒரு புறம் பணத்தை கொடுக்கிறார். இப்படி பணத்துக்கு பஞ்சமில்லாமல் எல்லோரும் உழைத்து உழைக்குகின்ற இந்த குடும்பத்துடைய பிள்ளைகள் பணத்துக்கு பஞ்சமில்லை, பாசம்தான் அவசியம் என்று பணத்தை அள்ளி வீசுகிறார்கள், பாசத்தையும் கொட்டுகிறார்கள், மனிதனையும் நேசிக்கிறார்கள். இப்படிதான் குடும்ப வாழ்க்கை நாம் எல்லோரும் வாழ வேண்டும். நீ வேறு நான் வேறு என்று பிரித்து பார்க்க கூடாது. வாய் வேறு வயிறு வேறு என்றெல்லாம் சொல்லுவார்கள், தாய் வேறு தகப்பன் வேறு என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் எல்லோரும் மனிதர்கள் தானே. ஏன் மனிதர்கள் மனிதர்களை நாம் நேசிக்க கூடாது? அந்த நேசிப்பு என் குடும்பத்தில் அதிகமாகவே இருக்கிறது. அந்த அதிகம்தான் இன்னைக்கு இந்த புகழ் வணக்கம் மலர் வணக்கம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு அண்ணன் ராமதாஸ் அவர்கள் பேசும்போது கூட ரொம்ப மெல்லிய குரலில் பேசக்கூடிய ஒரு மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். நாங்கள் அந்த இறுதி ஊர்வலத்தை செல்லுகிற போது பல்வேறு ஆட்கள் பேசுகிறார்கள் என்றெல்லாம் பதிவு செய்கிறார்கள். ஒருபோதும் அவர் யாரிடத்திலும் சண்டையிட்டதில்லை, சண்டையும் வம்பாக இழுத்ததில்லை. அவர் நாம் பாராட்ட வேண்டுதான் ஆக வேண்டும், அவருடைய புகழில் நாம் பேசிதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட உறவை, ஒரு இரத்த உறவை உண்மையாக உறவாக மாற்றி அமைத்தவர் மணி அவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மணி அவர்கள் இங்கு மட்டுமல்ல, ஏறக்குறைய ஒரு மூன்று மாவட்டங்களுக்கு பயணித்து பம்பை சிலம்பம் ஆட்டம் மூலம் நடத்தி பெயர் பெற்றவர், புகழ் பெற்றவர், பெயர் வாங்கியவர். எங்கெல்லாம் செல்லுகிறாரோ அங்கெல்லாம் நட்பு வட்டாரங்களை உருவாக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு நபர் அவர். அப்போது மக்களை சந்திக்கக்கூடியவர் எந்த அளவுக்கு குடும்பத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணியவர் என்பதை நாம் அதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு, தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, இப்படி ஆண்டுகளில் கடுமையான போராட்டங்கள் நடத்தி போலீஸ் துரத்தி துரத்தி தெத்தி தெத்தி கைது செய்கிற போது தைரியமாக அவர் வந்து வீதிக்கு வந்து போராட்டங்கள் செய் பங்கேற்று அண்ணன் வினோத் அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு சிறப்பான முறையிலே சிறை சென்று வந்தவர் தான் மணி அவர்கள். ஏன் அவர் சிறைக்கு செல்ல வேண்டும்? மக்களை அந்நியப்படுத்தி மக்களை கொடுமைப்படுத்துகின்ற, மக்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய அரசு நிர்வாகங்களை எதிர்த்து போராடுவது சரி, நாம் குடும்பமாக பங்கேற்க வேண்டும் என்று எண்ணுகிறார் அல்லவா? அப்ப அவர் ஒரு சிறந்த மனிதர் தானே. அந்த மனிதரை பற்றி, அந்த மணி பற்றி, அந்த மனித உள்ளம் பற்றி, அந்த மனித நியாயத்தை பற்றி, அந்த இதயத்தை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவர் தகுதியானவர் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக நிரூபணமாகிறது. ஆகவே ஒரு புறம் பசி அல்லாடி கொண்டிருக்கிறார்கள் குழந்தைகள், பெரியவர்கள் எவ்வளவு நேரம் பட்டினியாக இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இருந்தாலும் என் க தோழர் கதிரேசன் அவர்கள் ஒரு பக்கம் ஒரு பார்வையில் பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஒரு பக்கம் இந்த நிகழ்ச்சியில் ப சிறப்பாக நாம் பங்கே பங்கேற்க வேண்டும். அம்மையார், என்னுடைய உதவி பொறியாளர் ஷீலா அம்மையார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய பணி செய்கின்ற ஊழியர்களும் வந்திருக்கிறார்கள். இயக்கம் தோழர்களும் வந்திருக்கிறார்கள். இந்த கிராமத்துடைய தாய்மார்கள் சில பல ஆண்டுகள் ஆகிறது அவர்களிடத்தில் நான் மேடையில் பேசுவது, அவர்கள் ரசிப்பது. இன்றைக்கு தான் ரசிக்கிறார்கள். காரணம், இது நினைவேந்தல் கூட்டமாக இருந்தாலும் சிரிப்போடு என்னை ரசிப்பார்கள் என்னுடைய தாய்மார்கள். நான் இல்லாவிட்டால் அவர்கள் தடம் மாறுவார்கள், நான் இறந்தால் நேராக வாழ்வார்கள். ஆகவே இனிமே இன்று முதல் அவர் நேராக வாழ்வார்கள் என்று நான் நம்புகிறேன். அதற்கு தான் இந்த கூட்டம். ஏன் என்று சொன்னால், அவ்வப்போது காலங்கள் மாறுகிற போது, நேரங்கள் மாறுகிற போது, வேப்ப மரத்தடி மரத்தடியில் ஒரு ப பந்தலும், டேங்க் பக்கத்தில் ஒரு பந்தலும், குளத்தக்கரை பக்கத்தில் ஒரு பந்தலும் இனிமே போட மாட்டார்கள். யார் வந்தாலும் நேராக இளஞ்சியனை சந்தியுங்கள்.